வணக்கம். இந்த இடத்தில் நாம் ஆனையிறவு சமரின் போது புலிகள் ஆனையிறவு தளத்தை மூன்று பக்கமாக எப்படி சுற்றி வளைத்தனர் என்பதை தான் பார்க்க போறோம். அதாவது ஆனையிறவு சமருக்கான ஒரு பில்டப் சமராக வர்ணிக்கப்படும் ஓயாத அலைகள் மூன்றின் கட்டம் 3 பற்றி தான் இங்கு விரிவாக பார்க்க போறோம். ஆனையிறவு தளம் மீதான நேரடி சமருக்கு முன்பு புலிகள் எப்படி ஆனையிறவு தளத்தை சுற்றியிருந்த முக்கிய முகாம்களையும் பகுதிகளையும் கைப்பற்றி ஆனையிறவு சமருக்கான போர்க்களத்தை தயார் செய்தனர் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கட்சி பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது ஆனையிறவு சமரின் பார்ட் 1 வீடியோ. போன வீடியோவில் நாம் ஓயாத அலைகள் 3 கட்டம் 1 போது ஒட்டுசுட்டானில் நடந்த முதல் சண்டை பற்றி பார்த்திருந்தோம். இந்த சமரின் போது புலிகளின் கிட்டு பீரங்கி படையணியின் துல்லியமான ஆர்ட்டிலரி ஷெல்லிங்கின் ஆதரவோடு வெறும் 5 நாடுகளுக்குள்ளேயே, அதாவது நவம்பர் 6ஆம் தேதியே புலிகள் ஒட்டிசுட்டான், நெடுங்கேணி, ஓலமடு, மாங்குளம், கனகராயங்குளம், புளியங்குளம் என பல பிரதான முகாம்களை கைப்பற்றி ஜெயசுகுரு நடவடிக்கையின் போது இராணுவம் சுமார் 2 ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு கைப்பற்றிய பெரும்பாலான இடங்களை மீட்டுவிட்டனர். அதே போல முதல் கட்டம் முடிந்து சிறிது இடைவெளிக்கு பின் கட்டம் 2 நவம்பர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த சமரின் ஊடாக பிரதான கண்டி வீதியின் மேற்கே ஓயாத அலைகள் 3 இரண்டாம் கட்டத்தை புலிகள் ஆரம்பித்து பெரியமடு, பள்ளமடு, மடு உட்பட மன்னார் வவுனியா சாலையின் வடக்கு பகுதி வரையுள்ள ஒரு பெரும் நிலப்பரப்பை மீட்டெடுத்தனர். ஓயாத அலைகள் 3 கட்டம் 2 நவம்பர் 18ஆம் தேதி ஆரம்பித்து நவம்பர் 21ஆம் தேதி முடிவடைகிறது. ஓயாத அலைகள் 3 கட்டம் 3 இதன் நோக்கம் ஆனையிறவு சமருக்கான களத்தை அமைப்பது. அதாவது ஆனையிறவு தளத்தை சுற்றியுள்ள, அதாவது ஆனையிறவு தளத்தை முடிந்த அளவுக்கு நெருங்கி சென்று சுற்றி இருக்கும் முக்கியமான முகாம்களை வீழ்த்தி ஆனையிறவு பிரதான சமருக்கான திட்டத்தை லான்ச் செய்யும் விதமாக நிலப்பரப்பை மீட்பது. ஓயாத அலைகள் 3 இரண்டாம் கட்டம் வெற்றிகரமாக முடிந்த பின் அடுத்த கட்டத்தை புலிகள் பரந்தன் முனையில், அதாவது கிளிநொச்சியிலிருந்து பரந்தனை தாக்கி வடக்கே ஆனையிறவை பிடிக்க முயற்சி செய்வார்கள் என்றுதான் இராணுவம் நினைத்தது. ஏனெனில் இராணுவத்தை பொறுத்தவரை புலிகள் ஆனையிறவை கைப்பற்ற அவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு வழிதான் பரந்தன் ஊடான தென் பக்கமான வழி. அதாவது பரந்தனை தாக்கி கைப்பற்றி ஆனையிறவை தெற்கு முனையிலிருந்து தாக்கி கைப்பற்றுவது. இதனால் பரந்தன் முனையில் பலமான பாதுகாப்பு அரணை அமைத்து புலிகள் தாக்குதலை எதிர்பார்த்து இராணுவம் விழிப்போடு காத்திருந்தது. பரந்தனில் இராணுவத்தினர் பலமான ஏற்பாடு செய்து புலிகளின் வரவுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது தலைவருக்கு தெரியும். அது மட்டுமல்ல, தென் முனையிலிருந்து, அதாவது பரந்தனூடாக மட்டுமே தாக்கி ஆனையிறவு தளத்தை புலிகளால் ஒருபோதும் கைப்பற்ற முடியாது என்பதும் தலைவருக்கு தெரியும். ஏனெனில் 1991ஆம் ஆண்டு ஆகாய கடற்வெளி சமர் நடவடிக்கையின் போது பின்னடைவுகளை வைத்து புலிகள் பாடம் கற்றிருந்தனர். இதனால் பலாலி, காங்கேசன்துறை, பருத்தித்துறை, வெற்றிலைக்கேணி ஊடான ஆனையிறவுக்கான விநியோகத்தை நிறுத்தாமல் பரந்தன் முனையில் சென்று ஆனையிறவின் தென் பாதுகாப்பு அரண்களை புலிகள் உடைத்து விட்டாலும் நீண்ட நாட்கள் அங்கு புலிகளால் தாக்குப்பிடிக்க முடியாது. ஏனெனில் 1991ஆம் ஆண்டு போலவே இராணுவம் மேலதிக உதவிகளை வரவழைத்து புலிகளை பின்வாங்க செய்து விடுவார்கள். ஆனாலும் பரந்தனை தாக்கியே ஆக வேண்டும் என்பதால் அதனை மூன்றாம் கட்டத்தின் ஆரம்பத்திலே தாக்காமல் இராணுவத்தை திசை திருப்பி இராணுவத்தின் வளங்களை பிரிக்க வேறு முனைகளில் சமரை ஆரம்பித்து கடைசியாக தான் பரந்தனை தாக்கும் விதமாக தலைவர் திட்டத்தை வகுத்திருந்தார். எனவே முதலில் வெற்றிலைக்கேணியில் சமர் முனை திறக்கப்பட்டது. ஓயாத அலைகள் மூன்றின் கட்டம் மூன்றின் முதன்மை நோக்கம் வெற்றிலைக்கேணி கடற்கரையை கைப்பற்றுவது. அதாவது ஆனையிறவு தளத்திற்கான கடற்வழி தொடர்பினை துண்டித்து கடலூடான அதன் விநியோகத்தை நிறுத்துவது. ஏனெனில் வெற்றிலைக்கேணி கடற்படை முகாமை பொறுத்தவரை 1991ஆம் ஆண்டு புலிகளின் ஆகாய கடல் வெளிசமர் நடவடிக்கையின் போது இராணுவம் வெற்றிலைக்கேணி கடற்கரையில்தான் உதவிப்படைகளை தரையிறக்கி ஆனையிறவு தளத்தை காப்பாற்றியது. இதனை பற்றி விரிவாக நாம் ஏற்கனவே ஆகாய கடல் வெளிசமர், அதாவது முதல் ஆனையிறவு சமர் வீடியோவில் பார்த்திருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஆனால் அதன் பின் 1996ஆம் ஆண்டு ஓயாத அலைகள் ஒன்றின் ஊடாக புலிகள் முல்லைத்தீவு முகாமை கைப்பற்றிய பின் திருகோணமலை ஊடாக யாழ்குடாவுக்கான விநியோகம் கடல் ஊடாக நடக்கும் போது வெற்றிலைக்கேணியின் முக்கியத்துவம் பல மடங்கு அதிகரித்தது. அதாவது ஆனையிறவு தளத்துக்கு தேவையான விநியோகம், அதாவது சப்ளைஸ் எல்லாமே வெற்றிலைக்கேணி கடற்கரையில் தான் தரையிறக்கப்படுமாம். அதே போல யாழ்குடாவுக்கு விநியோகம் நடத்தும் கடற்படை மீது கடற்புலிகள் தாக்குதல் நடத்துவதை வழக்கமாக வைத்திருந்ததால் முல்லைத்தீவு கடற்கரையில் கடற்புலிகள் நடமாட்டத்தை கண்காணிக்க வெற்றிலைக்கேணி கடற்படை முகாமில் ஒரு சக்தி வாய்ந்த ரேடரை கடற்படை பொருத்தியிருந்தது. யாழ்குடாவுக்கு விநியோகம் நடைபெறும் போதெல்லாம் இந்த வெற்றிலைக்கேணி கடற்கரை பகுதியில் கண்காணிப்பு உச்சக்கட்டத்தை அடையும். 1999ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி நள்ளிரவு வெற்றிலைக்கேணி பகுதியை மீட்கும் சண்டை ஆரம்பமானது. இதுதான் ஓயாத அலைகள் 3 கட்டம் மூன்றின் முதல் சமர்முனை. இந்த சமரை கருணா அவர்கள் தலைமையில் ஜெயந்தன் படையணி மற்றும் அன்பரசி படையணியை சேர்ந்த தாக்குதல் அணிகள் நடத்தினர். இங்கு ஜெயந்தன் படையணியை தளபதி ராபர்ட் அவர்களும் அன்பரசி படையணியை லெப்டினன்ட் கேர்னல் கெங்கா வழிநடத்தினார்கள். இது ஒரு ஈருடக தாக்குதல். அதாவது இந்த சண்டையில் கடற்புலிகளும் ஈடுபட்டிருந்தனர். கடற்புலிகளை சிறப்பு தளபதி சூசை அவர்கள் வழிநடத்தினார். இந்த சமர் தொடங்கும் முன்பே சுண்டிக்குளம் சதுப்பு நிலம் ஊடாக செல்லும் பழைய சாலை ஊடாகவும் கடல் ஊடாகவும் சிறு சிறு கமாண்டோ தாக்குதல் அணிகள் அந்த பகுதிக்குள் ஊடுருவியிருந்தனர். ஜெயந்தன் சிறப்பு படையணி மற்றும் அன்பரசி படையணி போராளிகள் தரையில் சண்டையை நடத்த நீரிலும் கடலிலும் சண்டை செய்ய பிரிகேட் சூசை அவர்கள் 3 அணிகளை களத்தில் இறக்கியிருந்தார். முதல் அணி லெப்டினன்ட் கேர்னல் மங்களேஷ் அவர்கள் தலைமையில் இறங்கியது. இது சுண்டிக்குளம் நீரேரியின் புலிகள் கட்டுப்பாட்டு தென்கரையிலிருந்து நீரேரியில் இறங்கிய கடற்புலிகள் நீரேரியின் வடக்கு கடற்கரையில் அமைந்திருந்த காவல் அரண்களை தாக்க ஆரம்பித்தனர். அதேவேளை இரண்டாவது அணியில் இருந்த கடற்புலிகளின் மகளிர் பிரிவு தாக்குதல் அணிகளை லெப்டினன்ட் கேர்னல் அமுத சுரப்பி அவர்கள் தலைமையில் மற்றும் லெப்டினன்ட் கேர்னல் ரங்கன் அவர்கள் தலைமையில் ஆண் கடற்புலி தாக்குதல் அணிகளும் சண்டை செய்தனர். இந்த அணிகள் வெற்றிலைக்கேணி கடற்கரை பகுதியில் கடற்படை அமைத்திருந்த காவல் அரண்களை தாக்க ஆரம்பித்தனர். லெப்டினன்ட் கேர்னல் ராவணன் அவர்கள் தலைமையிலான மூன்றாவது அணி வெற்றிலைக்கேணி தளத்தை காப்பாற்ற வரும் கடற்படையை இடைமறித்து தாக்கவும் வெற்றிலைக்கேணியை தாக்கும் கடற்புலிகளின் இரண்டாவது அணியை பின்பக்கமாக பாதுகாக்கவும் விதமாக நடுக்கடலில் காவல் காத்து நின்றது. கடற்புலிகள் எதிர்பார்த்ததைப் போலவே சண்டை தொடங்கிய சிறிது நேரத்திலேயே கடற்படையின் 8 டோரா தாக்குதல் படகுகள் வெற்றிலைக்கேணி கடற்கரை நோக்கி வருகிறது. அவற்றை மறித்து கடற்புலிகள் தாக்குதலை ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்தில் சுண்டிக்குளம் பகுதி ஊடாக நகர்ந்த தாக்குதல் அணிகள் இராணுவ காவல் அரண்களை உடைத்து முன்னேறின. அதன்பின் இரண்டாக பிரிந்த அந்த அணி ஓர் அணி கட்டைக்காடு நோக்கியும் இன்னொரு அணி புல்லாவெளி நோக்கியும் நகர்கிறது. அடுத்த நாள், அதாவது டிசம்பர் 12ஆம் தேதி பிற்பகல் புலிகள் வெற்றிலைக்கேணி தளத்தை கைப்பற்றி விடுகின்றனர். இரண்டாவது முனையை பிரிகேடர் பாலாஜி அவர்கள் தலைமையில் புல்லாவெளி மண்டலாய் பகுதியில் புலிகள் திறக்கின்றனர். ஏனெனில் வெற்றிலைக்கேணியை இராணுவம் மீண்டும் கைப்பற்றாத வண்ணம் அங்கிருந்து பின்வாங்கி சென்ற இராணுவத்தை முடிந்த அளவுக்கு தூரமாக விரட்டி அடிப்பது, அதே போல ஆனையிறவை நெருங்குவது உட்பட பல நோக்கத்தோடு இந்த களத்தில் பிரிகேடர் பாலாஜி அவர்கள் களத்தில் இறக்கப்பட்டார். இங்கு வெற்றிலைக்கேணி கட்டைக்காடு பகுதியிலிருந்து பின்வாங்கியிருந்த இராணுவம் மண்டலாய் பகுதியில் நிலையெடுத்து எக்கச்சி தளத்திலிருந்து உதவிகளை வரவழைத்து வெற்றிலைக்கேணியை மீண்டும் கைப்பற்ற ஏற்பாடுகளை செய்ய தொடங்கின. இராணுவம் இவ்வாறு ஏதோ செய்யும் என்பது புலிகளுக்கு தெரியும். எனவே இந்த சண்டையை பிரிகேடர் பாலாஜி அவர்கள் ஒழுங்குபடுத்த லெப்டினன்ட் கேர்னல் மகேந்தி அவர்கள் தலைமையிலான யாழ் செல்லும் படையணி மற்றும் மாலதி படையணியை சேர்ந்த தாக்குதல் அணிகள் அந்த இராணுவத்திற்கு எதிராக சண்டையை ஆரம்பித்தனர். இந்த அணிகள் வெற்றிலைக்கேணிக்கும் எக்கச்சிக்கும் இடையே இருந்த தொடர்பினை தூண்டிக்கும் விதமாக மண்டலாய் முள்ளியான் பகுதியை கைப்பற்றுகிறது. இதனால் வெற்றிலைக்கேணியிலிருந்து பின்வாங்கிக் கொண்டு மண்டலாய் பகுதியில் நிலையெடுத்திருந்த இராணுவம் அங்கிருந்தும் பின்வாங்கிக் கொண்டு எக்கச்சி நோக்கி சென்று விடுகிறது. டிசம்பர் 12 அன்று மூன்றாவது முனை திறக்கப்படுகிறது. இதன் நோக்கம் பூநகரி சங்குப்பிட்டி கரையிலிருந்து யாழ் நீரை ஊடாக சென்று அந்த பக்கம் கேரத்தீவு பகுதியில் தரையிறங்கி சாவகச்சேரி பகுதிக்குள் ஊடுருவது. இந்த முனையில் ஜெயந்தன் சிறப்பு படையணி, மாலதி படையணி, இம்ரான் பாண்டியன் படையணியை சேர்ந்த போராளிகள் தரையிறக்கப்பட்டனர். இவர்களை தளபதி விமான் அவர்கள் வழிநடத்துகிறார். அதேவேளை நீரறி ஊடாக தாக்குதல் அணிகளை தரையிறக்கும் பொறுப்பு கடற்புலி தளபதி லெப்டினன்ட் கேர்னல் சேரமான் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்த பகுதி, அதாவது ஓயாத அலைகள் 3இன் கட்டம் 3 ஆரம்பித்த முதல் நாளிலிருந்தே பூநகரியில் இருக்கும் கிட்டு பீரங்கி படையணி நிலையிலிருந்து இந்த பகுதியை நோக்கி, குறிப்பாக தனங்கிளப்பு பகுதியை நோக்கி புலிகள் ஷெல்லிங் நடத்தி கொண்டுதான் இருந்தனர். டிசம்பர் 12ஆம் தேதி காலை 10 மணிக்கு தரையிறங்கும் சண்டையை கடற்புலிகள் யாழ் நீரேரியில் ஆரம்பித்தனர். ஏனெனில் கடற்கரை முழுக்கவும் இராணுவம் மற்றும் கடற்படை தொடர் காவல் அரண்களை அமைத்திருந்ததால் கடற்புலிகள் கடலில் இறங்கிய உடனே கரையிலிருந்து கடற்படை தாக்குதலை ஆரம்பித்தது. அதேவேளை கடற்படையின் SBS பிரிவு படகுகளும் கடற்புலி படகுகளை இடைமறித்து தாக்க ஆரம்பித்தனர். பல மணி நேரம் நடந்த சண்டையின் பின் அன்று மாலை கடற்புலிகள் வெற்றிகரமாக தரை தாக்குதல் அணிகளை கேரத்தீவு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் தரையிறக்கிவிட்டனர். இதன் பின் நாலாவது முனையை புலிகள் இராணுவம் ஆவலோடு எதிர்பார்த்த பரந்தன் முனையில் ஆரம்பிக்கிறது. அதாவது புலிகள் தென் திசையிலிருந்து பரந்தன் ஊடாகவே ஆனையிறவு தளத்தை நெருங்க முயற்சி செய்வார்கள் என்று இராணுவம் நினைத்து பரந்தனில் பலமான ஏற்பாடுகள் செய்திருந்தது.
ஆனால் புலிகள் வெற்றிலைக்கேணி சாவகச்சேரி முனையில் தாக்கி கடைசியாக பரந்தனில் சண்டையை தொடங்கினர். இந்த முனையில் சமரை பிரிகேடியர் தீபன் அவர்கள் வழிநடத்தினார். பிரிகேடியர் தீபன் அவர்கள் சார்ல்ஸ் அண்டனி சிறப்பு படை அணியை இரண்டு அணிகளாக பிரித்து பரந்தனை நோக்கிய சம நேரத்தில் மூன்று நகர்வுகளை மேற்கொள்கிறார். அதாவது டிசம்பர் 16 அன்று இந்த முனையில் சண்டை தொடங்கிய போது லெப்டினன்ட் கேர்னல் ராஜன் அவர்கள் தலைமையில் சார்ல்ஸ் அண்டனி படையணியின் ஒரு பிரிவு முல்லை பரந்தன் சாலை ஊடாக ஒரு நகர்வையும், லெப்டினன்ட் கேர்னல் விமல் அவர்கள் தலைமையில் சார்ல்ஸ் அண்டனி படையணியின் இன்னொரு பிரிவும் கண்டி வீதி ஊடாகவே பரந்தனை நோக்கி நகர்கிறது. இந்த இரண்டு படைகளும் நகரும் பகுதிக்கு இடையில் இருந்த பகுதியில் லெப்டினன்ட் கேர்னல் அறிவு அவர்களின் தலைமையில் புலனாய்வுத்துறையை சேர்ந்த போராளிகளை கொண்ட ஒரு அணி நகர்கிறது. இந்த அணிக்கான வேலை சார்ல்ஸ் அண்டனி படையணியின் இந்த இரண்டு அணிகள் நகரும் பகுதிக்கு இடைப்பட்ட இடத்தில் இருந்த இராணுவ மினி முகாம்கள், காவல் அரண்களை அழித்தவாறே, அதாவது கிளியர் செய்தவாறே முன்னேற வேண்டும். இவ்வாறு செய்வதன் ஊடாக இந்த இரண்டு படைகளையும் பக்கவாட்டாக சென்று இராணுவம் தாக்க முடியாது என்பதும் இங்கு உறுதி செய்யப்படுகிறது. இதேவேளை பரந்தனில் இவ்வாறு உச்சக்கட்ட சண்டை நடந்து கொண்டிருக்கும் போது ஆனையிறவு தளத்தை கிழக்கு மேற்கு என்ற இரண்டு திசைகளால் புலிகள் தாக்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது புலிகள் வெற்றிலைக்கேணி கடல் பகுதியில் MI-24 ரக தாக்குதல் உலங்கு வானூர்தி ஒன்றை சுட்டு வீழ்த்தினார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. பரந்தன் முனையில் டிசம்பர் 16 அன்று அதிகாலையே ஆரம்பமான இந்த சமர் பரந்தனுக்கு ஆனையிறவிலிருந்து நேரடி உதவி கிடைத்துக் கொண்டிருந்ததால் கிட்டத்தட்ட 4 நாட்கள் நீடித்தது. அதாவது டிசம்பர் 19 வரை நீடித்தது. டிசம்பர் 19 அன்று இராணுவம் பின்வாங்கிக் கொண்டு உமையாள்புரத்தில் முன்னரணை அமைத்து நிலையெடுக்க பரந்தன் பகுதி முழுவதும் புலிகள் கட்டுப்பாட்டிற்குள் வருகிறது. அதனோடு ஓயாத அலைகள் மூன்றின் கட்டம் மூன்றும் நிறைவு பெறுகிறது. இதன் பின் ஓயாத அலைகள் மூன்றின் கட்டம் நான்கில் புலிகள் எப்படி ஆனையிறவை கைப்பற்றின என்பதை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.